இந்த விளக்கு தேய்ச்சா அதுல இருந்து பூதம் வெளியே வரும், மூணு ஆசையை நிறைவேற்றும். ஆனா இவங்க பேராசைப்பட்டு மொத்தமா லைஃப்பை தொலைச்சிருவானுங்கன்னு இந்த கதையை நம்ம நிறைய பார்த்துருக்கிறோம். இதை வச்சு பதிமூணு எபிசோடுக்கு ஒன்னொன்னு ஒரு மணி நேரம் பதிமூணு அவருக்கு ஒரு வெப் சீரிஸை எடுத்திருக்கிறாங்க. அதுதான் ஜீனி மேக் எ விஷ் அப்படிங்கிற வெப் சீரிஸ். இது நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்லயே இருக்குது. மொத்தமா இது மூணு ஆசை கொடுக்குது. ஒரு ஆசைக்கு நீ ரெண்டு எபிசோடு இழுத்தா கூட ஆறு எபிசோட் மேல தாண்டாதேரா தான் நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள அந்த ஜீனிக்கு நாங்க கிளை கதைகள்லாம் சொல்றோம். இன்னும் பல விஷயங்கள் இதுக்கு பின்னாடி நாங்க வச்சிருக்கிறோம். இதை லைட்டா கிரீம் மாதிரி தான்ப்பா, அதுக்கு மேல பிஸ்கெட்டை வச்சு இன்னும் பெரிய விஷயங்கள்லாம் பண்றோன்ற மாதிரி பண்ணிருக்கிறாங்க. சைக்கோவா இருக்கக்கூடிய பொண்ணுகிட்ட இப்படி ஒரு விஷயம் சிக்குச்சுன்னா அது என்னெல்லாம் பண்ணுங்கிற மாதிரி அந்த ரூட்ல போனது. இந்த ஜீனி இந்த உலகத்தை பார்த்து, டேய் என்னடா இவ்வளவு டெவலப் ஆயிருக்கிறீங்க, எனக்கு ஒண்ணும் புரியலன்னு அவன் சின்ன குழந்தை மாதிரி எல்லாத்தையும் பார்த்து எக்ஸைட் ஆகுறதுன்னு ஜாலியா கூட்டு போவாங்க. எனக்கு மொதல் ரெண்டு எபிசோடு எப்பதான்டா ஆசையை கேட்பீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. மூணாவது எபிசோட்ல இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா கனெக்ட் ஆகி அப்புறம் கொஞ்சம் ஓவர் டோஸா லவ்வுக்கு போறீங்களேன்னு இருந்துச்சு. பட் பதினோராவது எபிசோட்ல அதுக்கான ஆன்சரை கொடுத்து விட்டாங்க. ஒரு மாதிரி ஜாலியா போர் அடிக்காம போச்சுப்பா. ஒரு ஃபேண்டசி சீரிஸ் ஒன்று பார்க்கணும்னா தாராளமா இந்த சீரிஸை ட்ரை பண்ணலாம். அப்புறம் கொரியன் சீரிஸா மட்டும்தான் பாக்குற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்கள பார்க்க சொல்லுங்க.